பல கலைகளை உலகிற்கு அறிமுகம் செய்த தமிழன் உறுதியான போர்வாள் செய்யும் யுக்தியையும் அறிமுகம் செய்தார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வாஃபிக் பாய்,
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொல்லுங்க மாம், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுடைய நாட்டத்தில் நல்லபடியாக இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கோம். இது நேற்று காயிதே மில்லத் அவர்களுக்கு பிறந்த நாள், நினைவு நாள்.
ஆமாம் ஆமாம்,
நம்மளுடைய தமிழ் உணர்வு கொண்ட நமது தாத்தா
தமிழ் தாத்தா காயிதே மில்லத் அவர்களுடைய நினைவு
நினைவு நாள். அவருக்கு நம்மளுடைய துவாவை செஞ்சிருவோம். இறைவன் அவருடைய மண்ணறையை சொர்க்கமாக்குவானாக.
இன்ஷா அல்லாஹ், ஆமீன்.
அவரை பின்பற்றி வாழக்கூடிய நம்மளை போன்ற இளைஞர்களுக்கு இறைவன் ஊக்கமளிப்பானாக. அவரை ஒரு முன்னேற்றியராக பல இளைஞர்களை அவரை பின்பற்றுவதற்கு இறைவன் அருள் புரிவானாக. நேற்று அவருடைய பிறந்த நாள், இன்றைக்கு ஜும்மாவுடைய நாள், நாளைக்கு தியாக பெருநாள்.
ஆமாம்
மூணுத்துக்கும் சேர்த்து நம்ம போர்வாள் நண்பர்களுக்கு ஒரு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம்.
ஆமாம்,
எல்லோருக்கும் தியாக பெருநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருங்க.
நல்வாழ்த்துக்கள்.
நீங்களும் ஒரு வார்த்தை சொல்லுங்க.
போர்வாள் நேயர்கள் அனைவருக்கும் தியாக திருநாளுடைய நல்வாழ்த்துக்கள்.
இப்போ நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து காயிதே மில்லத் அவர்களுடைய அந்த மண்ணறையில் போய் மலர் தூவி அவர் நினைவாஞ்சலி செலுத்துறாரு. ஒரு பக்கம் அனகாபுதூர்ல காயிதே மில்லத்து நகர், அனகாபுதூர்ல காயிதே மில்லத்துன்னு ஒரு நகரே இருக்குது. அந்த நகர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வீடுகள் ஃபுல்லா இடிக்கப்படுது. இன்னொரு பக்கம் காயிதே மில்லத்துடைய மண்ணறைக்கு மலர் தூவி வணக்கம் செலுத்துறாரு. இதை எப்படி எடுத்துக்கிறது? இந்த இஸ்லாமிய சமூகம் எப்படிதான் இதை புரியுது, ஏத்துக்கிறது?
இல்லை, இது வெவ்வேறு நிகழ்வு இல்லை.
ம்,
அங்கே இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு வந்து கல்லறை பண்ணுறாரு, சமாதி பண்ணுறாரு.
சரி. ம் ம் ஓ, மக்களுக்கும் சமாதி, காயிதே மில்லத் அவர்களுக்கும் சமாதி.
இங்கே வந்து பூத்துறாரு, அவ்வளோதான். ரெண்டும் ஒரே நிகழ்வு தான். மக்களுக்கு சமாதி, தலைவருக்கு பூங்கொத்து, அவ்வளோதான். வேற ஒன்றும் அங்கே முன்று நாள் நிகழ்வாது, இந்த நாள் நிகழ்வாதுண்டா அங்கே சமாதி கட்டினதுக்கு இங்கே வந்து சமாதியில் பூ போடுறாரு, வேற ஒன்றும்.
ம், இதுதான் திராவிட மாடல்.
இதுதான் எப்பவுமே நடந்துக்கிட்டு இருக்கு.
இதை வந்து மக்கள் வந்து உணராம இருக்காங்க.
மக்கள் உணராம இல்லை, அந்த இஸ்லாமிய தலைவர்கள் பின்னாடி இருக்க தொட்டிக்கு அந்த
இல்ல, உண்மையாலுமே காயிதே மில்லத் அவர்கள் மீது மதிப்பு மரியாதை இருந்திருந்தா அந்த சமூகம் சார்ந்த மக்கள் அனகாபுதூர்ல இருக்காங்க. பல சமூகத்தவர்கள் இருக்காங்க, ஆனாலும் இஸ்லாமிய சமூகத்தார்கள் இருக்காங்க. அங்க ஒரு பள்ளிவாசல் முதற்கொண்டு இருக்குது.
ஆமாம்,
என்ன இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனை ஏற்படுத்தாம எல்லாத்தையும் தெருவில் விட்டு போட்டு காயிதே மில்லத் அவர்களுடைய மண்ணறையில போய் மலர் தூவுனா இது எப்படி இந்த இஸ்லாமிய சமூகத்தால சகிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இது சகிக்க முடியாது தான். அந்த மக்களுடைய ஓலக்குரல் கேட்டுக்கிட்டே இருக்குது.
ம்
அந்த ஆடியோக்கள் பதிவுகளை பார்க்க போகும்போது அவங்களுடைய ஓலக்குரல், அவங்களுடைய கையர் நிறையில நிற்கக்கூடிய அந்த குரல்கள்லாம் அந்த ஒரு அம்மா பெண்மணி பேசுகிறாங்க, ஒரு ஐயா பெரியவர் அவெல்லாம் பேசுகிறாரு.
ம் ஒரு அம்மா, ஒரு பெண்மணி. ம்,
அவருடைய பேசையெல்லாம் பார்க்க போகும்போது கண்ணீர் வரும்.
உண்மைதான். ம்
அதாவது இதெல்லாம் அப்படி இல்லைங்க, முன்னாடியே சொல்ல மாட்டேன்றாங்க, நாங்கள் எத்தனை வருஷமாக இருக்கிறோங்க, எல்லாமே அரசு எங்களுக்கு பண்ணி கொடுத்துச்சுங்க, இப்போ வந்துட்டு இந்த திடீர்னு ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நெஞ்சுருகிற மாதிரியான ஒரு நிகழ்வு.
ம். நம்ம ஏற்கனவே அதை போன வாரமே அதை பத்தி பேசியிருக்கோம். ம்.
அந்த நிகழ்வு ஒரே ஆற்றங்கரை, ஆற்றங்கரையினுடைய அந்த பக்கம் காசா கிராண்டு, அங்கிட்டு காசா கிராண்டு இருக்குது.
ம். ம். ம்.
அவங்களுடைய பிரச்சனை எதுவுமே இல்லை. அவங்க வந்து கார்ப்பரேட் தெரியுமில்ல உங்களுக்கு, எல்லாத்தையும் விலைக்கு காசு வாங்கி, காசு கொடுத்து விலைக்கு வாங்கி இது பண்ணிடுவான்.
ம். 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 ம்.
அப்போ டாக்குமெண்ட்ஸை கரெக்டாக பண்ணி வச்சுருக்கான்.
ம். ம்.
இவங்க அப்பாவி மக்கள் இருந்த மேனிக்கு அப்படியே இருந்துட்டாங்க, தெளிவு இல்லாமல் அதை பற்றின இது இல்லாமல் இருந்துட்டாங்க.
ஒரு ஒரு தெளிவு இல்லாம இருந்துட்டாங்க. ம்.
இப்படி வருங்கிற சூழ்நிலை அவங்க எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கலாம்.
அது போக இதுல இருந்து கொஞ்சம் அருகாமையில் ஒரு திமுக பிரமுகரனுடைய ஒரு இது இருக்கு, அது பட்டாங்கிறாங்க,
ம். ம். அது பட்டா, ஆனா மக்களினுடைய நிலங்கள்லாம் வந்து புறம்போக்கு.
அது இடிக்கப்படலை. ஆனால் மக்கள், பெருவாரியான மக்கள் வாழக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் இணைந்து வாழக்கூடிய அந்த குடியிருப்புகள் தான் அவங்களுக்கு கண்ணை உறுத்துது.
ம். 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 ம்.
அதை மட்டும்தான் இப்போ டச் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் அந்த பள்ளி வாயில இடிக்கப்படலை போட.
நேத்தோ முந்தா நாளோ இஸ்லாமிய தலைவர்கள்லாம் போய் அந்த இடத்த பார்வையிட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம், அனைத்து இஸ்லாமிய கட்சிகள், ஜமாத் தலைவர்கள் போய் சந்திச்சிருக்கிறாங்க.
ம்.
அதை போய் அங்கே போய் பார்க்க வேண்டிய அளவுக்கு அங்கே ஒன்றும் இல்லை.
இல்ல, ஆய்வு அது சம்பந்தப்பட்ட நிகழ்வு நடந்தப்ப முதல் ஆளா போய் களத்துல போய் நின்று பார்வையிட்டது அண்ணன் சீமான் அவர்களும் அண்ணன் தடா ரஹீம் அவர்களும் போனாங்க.
தடா ரஹீமன். ஆமாம் ஆமாம்.
இவங்க வந்தது லேட்டு, ரொம்ப தாமதமா வந்திருக்காங்க.
ம்.
சரி, வந்தாலும் இந்த ஆய்வின் மூலமாக அந்த இஸ்லாமிய தலைவர்கள் இந்த அரசுக்கு என்ன சொல்றாங்க?
இல்லை அவங்க திமுக பெர்மிஷன் வாங்கிட்டு தானே வரணும்.
அப்படி.
கொஞ்சம் பெர்மிஷன் லேட்டாக இருந்திருக்கும். புரியுதா உங்களுக்கு? அவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க.
சரி.
எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் இயக்கங்களும் கட்சிகளும் திமுகவோட கூட்டணியில் இருக்கு.
ம். ம். ம்.
ஆனாலும் காயிதே மில்லத் மக்கள் தெருவில் நிற்கிறார்கள்.
ஆ.
இதுதான் அந்த அரசியல்.
இந்த இந்த அளவுக்கு தானே அந்த கூட்டணியில போய் இருக்கிறது.
இது ஆமா. இல்லை, அது நீங்கள் சொன்னதை நான் திருப்பி சொல்கிறேன்.
ம்.
இலவுக்கு போகிறதா இருந்தால் கூட கேட்டுக்கிட்டு தான் போகணும்.
ஆ.
அதான் கூட்டணி தர்மம்.
அப்படிங்கிறீங்களா?
ஆமாம், அதுதான் நடந்திருக்கு. இல்லைன்னா இவ்வளோ நாள் கழிச்சு போகணுங்கிற அவசியம் என்ன இருக்கு?
இப்ப என்ன தீர்மானம்? இப்ப சரி வந்து பார்வையிட்டாங்க, அனுமதி வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு வைங்க. திராவிட அரசுக்கு வந்து கெட்ட பேரு ஆயிரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்காங்களோ?
ஆமாம், அதாவது கலாய்வு பண்ணணும், நாங்கள் சொன்னோம் அப்படின்ட்டு அதை அப்படி இலைமறை காயாமல் நகர்த்தி கொண்டு போயிடுவாங்க.
ம். ஒரு ஆளுங்கட்சி தவறு செய்கின்ற பொழுது அதுக்கான நிவாரணத்தை வாங்கி கொடுக்கணும். ஏன்னா அநேகமா சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு.
இல்லை, நிவாரணங்கிறத எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? நிவாரணம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய வலது கையை அறுத்து எடுத்து விட்டுவிட்டு ஒரு கையுண்டும் தடியை கொடுப்பது நிவாரணமா?
ம். ம்.
நிவாரணம்னா என்ன? அவங்களுடைய அடிப்படை வாழ்வியல் மாறாமல், அவங்களுடைய மனம் புண்படாமல் இருக்கும் இடத்திலேயே அவங்களுக்கு அதை சரி பண்ணி கொடுக்கறது தானங்க நிவாரணமாகும்.
அதாவது வேற குடியிருப்புகள் அவர்களுக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை இடிச்சிருக்கணும்.
அதுவே அவசியமற்றதுங்கிறேன் நான்.
ஆ, ஆ.
நான் அங்கிட்டே போகல. நான் வந்து நீங்கள் இந்த மாற்று பொருள் கொடுக்குற மாற்றுன்னு சொல்றீங்கல்ல, அதுவே அவசியமற்றது.
சரி. ம். இல்ல, ஒருவேளை நான் சொல்றேன், அரசுக்கு அந்த இடம் தேவைப்படுது, அரசு கையகப்படுத்தணும்னு முடிவு பண்ணிருச்சு. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, மாற்று யோசனையை செஞ்சுட்டு மாற்று ஏற்பாடுகளை செஞ்சுட்டு தானே அதை இடிக்கணும். திடுதிப்புன்னு இப்ப இந்த மக்கள் எங்க தூங்குவாங்க, எங்க சமைப்பாங்க, புள்ள குட்டியெல்லாம் எங்க?
நீங்கள் என்ன மாற்று செஞ்சாலும் நம்ம இந்த இப்போ புதிய பேருந்து நிலையம் கட்டியிருக்கிறாங்கல்ல, அது மாதிரி தான் அது ஒரு தீவா போயிடும்.
ம். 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 ம்.
அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை யார் ரீப்ளேஸ் பண்ணுறது?
ம்.
அந்த இடத்துல தொழில் இருக்குது, அவங்களுடைய நல்லது கெட்டதுகள் இருக்குது, அவங்க புழங்குனது இருக்குது, எல்லாமே இருக்குல்ல.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
இனி அவங்க போய் மறுபடியும் அரசு என்ன செஞ்சிடும்? வீடு கட்டி கொடுத்துருமா?
ம். குடுக்கலையே.
அரசு உள்ள எல்லாமே செஞ்சு கொடுத்துருமா?
வீடு கட்டி தாரேன்னு கூட ஒரு வாக்குறுதி குடுக்கலையே இன்னும். உங்களுக்கு மாற்று ஏற்பாடு நடக்குது.
எங்கேயாவது கொண்டு போய் ஒரு சுடுகாட்டுக்கு பக்கத்தில் ஒரு இடத்த கொடுப்பாங்க.
ம்.
நம்ம பார்க்கத்தானே செய்யறோம்.
ஆமா. இதுவரைக்கும் செம்மஞ்சேரி அந்த மாரி பல ஏரிகள்ல வாழ்ந்த மக்களை எல்லாம் காலி பண்ணிட்டு அதத்தான் செஞ்சிருக்காங்க.
எத்தனையோ நிகழ்வுகள் நம்ம பார்க்கத்தானே செய்யறோம். இந்த ஏரிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய
இப்ப எனக்கு ஒரு சந்தேகம். இன்னைக்கு இஸ்லாமிய தலைவர்கள் வந்தாங்கல்ல, எதனால வந்தாங்க? ஏன்னா, இதுக்கு முன்னாடி பல ஏரியாக்கள்ல, பல பகுதிகள்ல இதே மாதிரி வீடு இடிப்புகள், ஆக்கிரமிப்பு என்ற பெயர்கள்ல மக்கள்லாம் வந்து அபகரிக்கப்பட்டிருக்காங்க, விரட்டி அடிக்கப்பட்டிருக்காங்க.
இல்லை. இப்ப
அப்போலாம் அந்த இஸ்லாமிய தலைவர்கள் எங்கேயும் போனதா இதுவரைக்கும் நமக்கு செய்தி இல்ல.
ஆமா
ஆனா அனகாபுதூருக்கு மட்டும் வர வேண்டிய தேவை என்ன?
இல்லை, அனகாபுத்தூர்ல வந்து அந்த காணொலிகள் பெரிய லெவலில் பரப்பப்பட்டது, அது ஒரு தாக்கம்.
இல்ல. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அங்க ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்படுறதாக ஒரு செய்தி இருக்குது.
ரெண்டாவது வந்து ஆமா ஆமா,
அப்ப இந்த இஸ்லாமிய தலைவர்களுக்கு நீங்க மதம் சார்ந்து தான் ஒரு இஷ்யூவ கையில எடுப்பீங்களா?
அதனாலதான் அவங்க இஸ்லாமிய தலைவர்கள்.
ஏன் மற்ற சமூக மக்கள் பாதிக்கப்பட போகும்போது நீங்க வரமாட்டீங்களா?
இல்லை, நீங்க அதைத்தானே சொல்றேன், அவங்க அந்த மக்களுக்காக தானே அவங்க அரசியல் பண்றாங்க.
எந்த மக்களுக்காக வேண்டி?
இஸ்லாமிய மக்களுக்காக மட்டும்தான் அவங்க அரசியல் பண்றாங்க. எந்த இஸ்லாமிய இல்லை, இஸ்லாம் சொல்லலைன்றாலும் இப்போ ஆளுங்கட்சியில பயணிக்க போகும்போது அவங்க அப்படித்தான் அதை செய்ய முடியும்.
இத இஸ்லாமே சொல்லலையே அப்படி. ஆ. ஆ.
அவங்க விமர்சனத்துக்குமே அதான் சொல்றேன்ல.
அதாவது கண் கலங்காம பாத்துக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த ஆளும் அரசா திராவிட மாடலா கண் கலங்காம பாத்துக்கிறேன்னு
ஆமா, கடைசி வரைக்கும் கண்கலாம ஸ்டாலினை, கடைசி வரைக்கும் கண்கலங்காம ஸ்டாலின் வச்சுக்கிற வேண்டிய பொறுப்பும் உணர்வும் இந்த இஸ்லாமிய தலைவர்களுக்கும் இஸ்லாமிய கட்சிகளுக்கும் அமைப்புகளுக்கும் இருக்கு.
அமைப்புகளுக்கும் இருக்குது.
அதனால கண்கூடா தெரியுது.
ம். ம்.
எந்த இஸ்லாமிய இயக்கம் கனிம வளத்தை பத்தி பேசியிருக்கு?
இதையெல்லாம் மக்கள் வந்து நம்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த விளம்பர அரசியலை இவங்கெல்லாம் இன்னமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, பாவம் அவங்களும் நடப்பு அரசியல இருக்கணும்ல, தக்க வச்சுக்கொள்ளணும்ல அவங்களுக்கு.
ம். என்ன பிரயோஜனம்?
ஆமா, அது பிரயோஜனம் ஒன்றும் இருக்க போறது இல்லை.
ம்.
கடைசியாக அந்த அவங்க யார் எந்த மக்களுக்காக களத்தில் நிற்கிறாங்களோ அந்த மக்களே ரோட்டில் நிற்க போகும்போது அவங்களால
காயிதே மில்லத்துக்கு மலர் தூவுறதும், அவருக்கு வணக்கம் செலுத்துறதும், மணிமண்டபம் கட்டுறது, இதுவே இஸ்லாமிய மக்களுக்கான எல்லா தேவைகளையும் நிறைவேற்றினதாயிருமா?
ஏங்க 3.5 இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்துட்டாங்கல்ல, இஸ்லாமிய இயக்கங்கள் கட்சிகள் போராடி பெற்று கலைஞர்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துட்டாங்கல்ல, அது ஒன்று போதும்ல.
அது ஒண்ணு போதும்.
அது ஒன்றை வச்சே.
அதுலயே இஸ்லாமிய மக்களுடைய வாழ்க்கை அப்படியே உயர்ந்துருச்சு.
ஆமாங்க, இந்த நீங்கள் நானும் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அப்புறம் என்ன இதுக்கு மேலே என்ன வேணும்?
ஓ! 3.5 வந்ததுதானா இது?
அதனால தான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அது சரி.
வேற என்ன, நமக்கு உண்டான உரிமை அதில் தான் வந்திருக்கு. என்னங்க நீங்கள் வேற ஓயாம அவங்களை போய் குறை சொல்லாதீங்க. பாவம், அவங்க ஏதோ கொஞ்சம் பேர் கொஞ்சம் களத்தில் நிற்கிறாங்க, அதை நம்ம விமர்சனம் பண்ண வேண்டியதில் கடந்து போயிடுவோம்.
அல்லாஹ் அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். ம்.
ம் ம்
அதாவது 2026ல மக்கள் ஒரு சரியான முடிவை எடுக்கல அப்படின்னா, தமிழ் தேசிய ஒரு மாற்று கட்சிக்கு, தமிழ் தேசிய கட்சின்னு இல்ல, ஒருவேளை நீங்க மாற்றுன்னு எடுத்தா அது சீமான் தான்.
ம் எடுப்பாங்க எடுப்பாங்க.
ஏன்னா எல்லா பிரச்சனைக்குமான தீர்வு அவர் தான் கையில வச்சிருக்காரு. இது போன்ற ஒரு ஆளுமைக்கு நீங்க மக்கள் வந்து வாக்கு செலுத்தல அப்படின்னா மிகப்பெரிய கைசேதத்தை சந்திக்க வேண்டியது வரும் 26க்கு பிறகும் கூட.
ஆமாம், நம்ம எடுக்கிற முடிவு தானே நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்குது.
ம்.
ஒவ்வொரு முடிவுகளையும் அரசியல் முடிவுகளை மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு தேர்தலும் அவங்க வந்து இலக்க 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 அவங்களுடைய உரிமைகள் அவங்களுடைய வாழ்வாதாரம் பறிபோய்கிட்டே இருக்கும்.
பறி போய்கிட்டே இருக்கும். சரி, இப்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம உலகநாயகன் கமல் அவர்களுடைய விவகாரம் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
என்னங்க தெரியும், கேள்விப்பட்டேன்.
அவர் தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்துச்சுன்னு சொல்ல போக, அவர் ஒரு தமிழ் உணர்வால சொன்னாரா?
அவர் எனக்கு எனக்கு இல்லை, எனக்கு அது புரியலை. அவர் உலக நாயகன்.
ஆ. சரி.
அவர் எல்லா மேடைகள்லையும் வந்து இப்போ தமிழ் திரையுலகம்னு வைக்கணும், தமிழ் தயாரிப்பாளர் சங்கம்னு வைக்கணும், தமிழ் நடிகர்கள் சங்கம்னு வைக்கணுங்க போகும்போது அவர் இது உலகம் தழுவியது தென்னிந்தியன்னு பேசினார்.
ம். ம். இது தென்னிந்திய நடிகர் சங்கம்னு இருக்குது.
இன்னைக்கு என்னமோ திடீர்னு அவருக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சு தமிழ் உணர்வு. இது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலை.
அ.
மார்க்கெட்டிங் யுக்தியாண்டு எனக்கு தெரியல.
அதானே.
இது படம் ஓடுறதுக்கான மார்க்கெட்டிங் யுக்தியா இருக்குமோன்னு.
ஆனா இதே கமலஹாசன் தான் வந்து என்ன செஞ்சாரு அப்படின்னா, தமிழ் தாய் வாழ்த்தில் திராவிடம் உள்ளவரை திராவிடத்தை யாராலும் வீழ்த்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் தமிழ் உணர்வாளரா இல்ல திராவிட உணர்வாளராங்கிறதே முதல்ல.
அவர் என்ன ஏங்க தக் லைஃப்ல கமலஹாசனையே தெருவில் விட்டுட்டுச்சு திமுக. இனி திராவிடம் வந்து அப்புறம் என்ன செய்ய போகுது?
இது ஹுமாயூன் அண்ணன் சொன்ன மாதிரிலாம் சொல்றீங்க நீங்க.
இது ஆமா, தெருவில் தான் நிற்கிறார் இப்ப அவரு.
இல்ல, இது ஹுமாயூன் அண்ணன் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க முகநூல்ல. என்னன்னா, இந்த திமுக வந்து ஆண்டாள் விஷயத்துல வைரமுத்துவே கைவிட்டவனுங்க, கமலஹாசன் உங்களுக்கு இவங்க வந்து குரல் கொடுத்துட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கைவிட்டவங்க. ஆமா.
ஆனா வந்து
இல்ல, கமலஹாசனுடைய இந்த தமிழ் உணர்வு வந்து சந்தேகத்துக்குரியது,
சந்தேகத்துக்குரியது. இதுல
விமர்சனத்துக்குரியதும் கூட.
கன்னட மக்களினுடைய மொழி உணர்வு, இன உணர்வு நீங்க செய்யுங்க.
அங்கதான் நம்ம முக்கியமா வெளிச்சமிட்டு பார்க்க வேண்டியது இருக்கு.
ம், ம்.
அனைத்து மக்கள் திராவிடம், அண்டை நாடு பக்கத்துல இருக்கிறாங்க, இறையாண்மை அது இது பிரிவினைவாதம் அப்படி இப்படின்ட்டாங்க.
ம்.
உணர்வு, இன உணர்வு, தமிழ் உணர்வு என்ன அப்படிங்கிறத கர்நாடகா மக்கள் திரைய தக்லைஃபினுடைய திரையை கிழிச்சு மக்கள் காமிச்சிட்டாங்க.
மொழி உணர்வு, இன உணர்வு என்னங்கிறத கன்னட மக்களிடத்துல பார்த்து கத்துக்கிறணும். ஆ, ஆ.
புரியுதா உங்களுக்கு?
இதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் அவனுங்க என்ன செஞ்சாங்க, அவருடைய புகைப்படத்தை வந்து நாய் கழுத்துல போட்டு நாய் வாயில செருப்பை கவ்வ கொடுத்து,
செருப்பால அடிச்சாங்க. அந்த சம்பவத்துல
அப்பயும் அண்ணன் தான் சீமான் தான் குரல் கொடுத்தாரு.
பேசின கண்டனம்லாம் இல்லை, பேசின தலைவரே யாரும் இல்லை சீமானண்ணனை தவிர.
ம். ம். ம்.
அது பெரிய கண்டனத்தை கொடுத்தது
அப்போ அந்த மக்களுக்கு வந்து மொழி உணர்வு, இன உணர்வு பக்கத்து நாட்டினுடைய முதலமைச்சரா இருந்தாலும் எவ்வளவு உணர்வோடு அவங்க எதிர்ப்பை காட்டுறாங்க பார்த்தீங்களா?
நிச்சயமா.
ம்.
அதை தான் சொல்றாங்க. தமிழ் மக்கள் வந்து இதை ஆழ்ந்து அறிவோடு சிந்திக்கணும். இதை அதாவது வந்து தன்னுடைய சட்டமன்றத்துல கர்நாடகா கொண்டு உள்ள அந்த உணர்வு உள்ள அந்த கொடியை முதல்ல பறக்க விடுறாங்க. அப்புறம் தான் தேசிய கொடி ஏற்றுறாங்க.
ம். ம்.
அவங்களுடைய சட்டமன்றத்துல இரு கொடிகளும் பறக்கப்படுது.
ம்.
தமிழ் உணர்வு, இன உணர்வுன்னு வந்துட்டாலே அவங்க வந்து எந்த சமரசத்துக்கும் அவங்க உட்பட மாட்டாங்க.
அப்ப தமிழ்நாட்டுல வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் தமிழ் மக்களுக்கெல்லாம் வந்து மொழி உணர்வு, இன உணர்வு இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.
அதுதானே இன உணர்வு இருந்தா எப்படி திமுகவோட இருப்பாங்க, திராவிடத்துல எப்படி பயணிப்பாங்க?
ம். உண்மைதானே அது? இல்ல, நம்ம தாத்தா வள்ளல் சீதக்காதி இருந்திருக்காரு, சேதுபதி மன்னருடைய அமைச்சரவையில இருந்திருக்காரு, ஜவ்வாது புலவர் இருந்திருக்காரு, படிக்காசு புலவர் இருந்திருக்காரு. படிக்காசு புலவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வள்ளல் சீதக்காதி அவர்களுடைய அந்த காலகட்டத்துல அவர் இறந்து போயிடுறாரு. வள்ளல் சீதக்காதி இறந்ததுக்கு அப்புறம் தமிழ் புலவர்களுடைய நிலைமை எப்படி ஆச்சுன்னா, காற்றில பறக்கக்கூடிய பஞ்சாக மாறிவிட்டது அப்படிங்கிறாரு.
ம் ம்
அப்ப புலவர்கள், தமிழ் புலவர்களை எல்லாம் ஆதரிச்சு அரவணைச்சு அவங்கள ஊக்கப்படுத்தி ஒரு மேம்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு தமிழ் வள்ளல் சீதக்காதி. அப்ப அவருக்கு மொழிப்பற்று, இன உணர்வுலாம் இருந்திருக்குல்ல.
கட்டாயமா கட்டாயமா. ரெண்டாவது, இப்ப
அப்ப அவருடைய வாரிசாகிய நமக்கு அந்த மொழிப்பற்றெல்லாம் இருக்குன்னு தானே நம்ம எடுத்துக்க.
நீங்க பட்டியலிட்ட எல்லாருமே சுயநலம் தன்னலமற்றவர்கள்.
ம்,
நீங்க பட்டியலிட்ட எல்லா புலவர்களும் நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள், தமிழ் மீது ஆர்வமும் தமிழ் மீது அழியாத பற்றும் உள்ளவங்க எல்லாமே சுயநலமற்றவர்கள். இப்ப அப்படி யார் இருக்கா?
இப்ப நம்ம தாத்தா காயிதே மில்லத் அவர்களுக்கு கூட மொழி உணர்வு இன உணர்வு மேலோங்கி இருந்ததுனால தான் சட்டமன்றத்தில் அவர் சொன்னாரு, இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி, நாங்கள் அல்லாஹ் என்று சொல்வதற்கு முன்னால் அம்மா என்று சொன்ன தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தை பாராளுமன்றத்தில் அவர் முழங்கியிருக்காரு.
ஆமா, இன்ப தமிழ் சொன்னவர்.
திரு பழனி பாபா அவர்கள் மொழி உணர்வும் இன உணர்வு பற்றோட இருந்திருக்காரு. எண்ணற்ற பல நபர்கள் இருந்திருக்காங்க.
ஏங்க நம்ம இஸ்லாமிய தலைவர்கள் இப்போ வந்து எம்எல்ஏவாக இருக்கிற ஆளூர் ஷானவாசு, நம்ம சமது, இவங்கெல்லாம் ஏறத்தாழ அந்த அளவுக்கு பேசத்தானங்க செய்கிறாங்க.
ஆனா மொழி உணர்வு இன உணர்வு இருக்குங்க அவங்களுக்கு. ஆனா அந்த அரசியலை அதை தூக்கி சுமக்கலையே அவங்கள.
ஆனால் என்ன இப்போ ஆமாம், இப்போ என்ன இந்த அலங்காபுதூர் மேட்டர்லாம் ஆளூர் ஷானவாசனுடைய பதிவுகள்லாம் ஒன்றத்தையும் காணாம், சமதவர்களுடைய பதிவுகள் ஒன்றத்தையும் காணாம்.
பதிவு இல்லை, எங்க போனாரு? ஒண்ணும் இல்லை.
ஒருவேளை ஆழ்ந்த உறக்கத்தில் அதிர்ச்சி
அது கண் கலங்காம பாத்துக்கிறாங்க. திராவிட மாடலுக்கு ஒரு சிறிய கண்ணீர் கூட வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவனமா இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லை.
கவனமா.
இப்ப கோபிநாத் தெரியுமில்ல உங்களுக்கு?
ம்.
கேள்வி இது நீயா நானா நடத்துறாருல, அந்த கோபிநாத் வந்து ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீயா நானா?
கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி அவர்களிடத்துல வந்து ஒரு நேர்காணல் கேட்கிறாரு. தமிழ் சமூகம் மேம்படணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு.
ம்.
அப்ப கலைஞர் கருணாநிதி சொல்றாரு, ஒரு சமூகம் மேம்படணும் அப்படின்னா அந்த சமூகத்திற்கு மொழி உணர்வும் இன உணர்வும் இருக்கணும், அப்பனாத்தான் அந்த சமூகம் மேம்படும் அப்படிங்கிறாரு.
ம்.
அப்ப கலைஞர் கருணாநிதியே தமிழ் சமூகத்துக்கு என்ன சொல்றாரு? மொழி உணர்வும் இன உணர்வும் கொள்ளுங்கள் அப்படின்ட்டு உணர்த்துறாரு.
அவர் அவர் சொல்லுவார், கலைஞர் வந்து எல்லாமே சொல்லுவார்.
ஏன்னா அவர் மொழியில அவர் பற்றோட இருக்கார்ல, உணர்வோட இருக்கார்ல.
அவர் சொல்லுவார். அவர் சொல்றது வந்து அவருடைய மொழிப்பற்றுக்கும் அவருடைய பிறப்புக்கும் அவர் கண்ணியம் சேர்க்கிற வகையில் சொல்லுவாரே தவிர அதை செயல்படுத்துவாரா?
அவருடைய மொழி உணர்வும் இன உணர்வும் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு அவர் உயர்ந்து நிற்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர்
அதனால தானே 64 எம்எல்ஏக்கள் அமைச்சரவையில் பங்கேற்கிறாங்க, தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவருங்க.
பங்கேற்கிறாங்க, 10 அமைச்சர்மார்கள் இருக்காங்க. சரி, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்.
நம்ம தமிழ் மக்களுக்கு 2026லயாவது மொழி உணர்வோடும் இன உணர்வோடும் இந்த அரசியலை எதிர்கொண்டு வாக்கு செலுத்தி ஒரு நல்ல தமிழ் தேசிய அரசை அமைய செய்கிறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அதுதான் அந்த மக்களுக்கான தீர்வாகவும் நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குங்கிறத நம்ம மக்கள் உணரணும்.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா. அது அவங்க அந்த உணர்ச்சி இல்லாமல் அவங்க வந்து சும்மா ஏனோ தானோண்டு வாக்கு செலுத்த, தேர்தலை புறக்கணிச்சு நிற்க, தேர்தலில் இருந்து விலக்கி நிற்க, நோட்டாவுக்கு ஓட்டு போட்டு இந்த மாதிரி இல்லாமல் தனக்கான தன்னுடைய வழிகளை தன் வழி போன்று எடுத்துக்கக்கூடிய ஒரு தன்னலமிக்க தலைவர்களை வந்து தேர்ந்தெடுக்கணும்.
நோட்டாக்கு ஓட்டு போடுறது
மாற்றம் ஒன்றே மாறாதது, மற்றது எல்லாமே மாறக்கூடியது.
அப்படின்னு சொல்லுவாங்க.
அரசியலில் ஒரு மாற்றம் தேவை. அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம அனைவரும் நகர்வோமாக.
அதனால தமிழக மக்கள், தமிழ் முஸ்லிம்கள், தமிழர்கள் சீக்கிரத்துல மாறுங்க.
ஆமாம்,
உங்களுடைய உணர்வுகளை மாற்றிக்கொள்ளுங்கள்.
மாறுவோம்.
போர்வாள் நண்பர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்.
நாம் தமிழர்.